அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பாபு முருகவேல் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன் தேர்தல் நாடாள போவது யார் நான்கு முனை போட்டி என்பதையே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முற்றிலுமாக முதன்மையாகவே மறுக்கிறது காரணம் வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பது மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒத்த இருக்கிற கட்சிகள் எல்லாம் எங்களோடு வந்த இணையங்கள் மிகப்பெரிய கூட்டணியை நாம் உருவாக்குவோம் அதன் அடிப்படையிலே நாம் தேர்தலை சந்திப்போம் என்று ஒரு கோரிக்கையை விடுத்து நாம் பயணத்தை தொடங்கி இருக்கிறோம் கடந்த மூன்று மாதங்களாக ஏறத்தாழ நூற்றி எழுபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளை நேரிலே சந்தித்து ஏறத்தாழ இரண்டரை கோடி மக்களை நேரிலே சந்தித்து மக்கள் எழுச்சி பயணம் என்கிற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தலைப்பையொட்டி சந்தித்து வந்திருக்கிறார் மாறாக நான்கு சுவற்றுக்குள்ளாக ஒரு அறையில் உட்கார்ந்து அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகளை அறைக்கு அழைத்து நேர்காணல் நடத்தி அரசியல் செய்பவர் அல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் அது போன்ற இயக்கமும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கிடையாது அதை தாண்டி எழுபத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்திருக்கிறது என்று சொல்லி கடந்த வாரம் கூட ஒரு கூட்டத்தை அந்த இயக்கம் நடத்தியிருக்கிறது எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த ஒரு இயக்கத்தை நடத்தி இருக்கிற ஒரு கட்சி இருபத்தைந்து ஆண்டுகள் தான் இந்த தமிழ்நாட்டை இருக்கிறது அந்த இருபத்தைந்து ஆண்டு காலமும் அதில் இருக்கிற பத்தாண்டு காலம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி இரண்டு வரையிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தான் திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த இரண்டு தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறது அதை நான் சொல்லவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி கட்டிலே அமர்ந்த பேருந்து பெருந்தகை அண்ணா சொன்னார் எனக்காக இந்த மக்கள் வாக்களிக்கவில்லை என்னுடைய தம்பி ராமச்சந்திரனுடைய தங்க முகத்திற்காகத்தான் நாற்பது லட்சத்துக்கு மேற்பட்ட கூடுதலான வாக்குகளை எனக்கு கொடுத்து இந்த ஆட்சியை அமர்த்தி இருக்கிறார்கள் என்று அப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு இயக்கமாக இது தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படி இருக்கிற போது நான்கு முனை தேர்தல் என்று நாங்கள் நிச்சயமாக இதை முதலிலேயே நாங்கள் மறுக்கிறோம் காரணம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்றைக்கு தேசிய கட்சியான காங்கிரஸ் இந்த மண்ணில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து நடைபெற்ற பதினைந்து பதினாறாவது சட்டமன்ற தேர்தலிலேயும் இருமுனை போட்டிகளாகத்தான் தொடர்ந்து தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது அதுதான் வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் இருமுனை போட்டியாகத்தான் இருக்கும் அந்த போட்டி அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்றக் தான் இருக்கும் கூட்டணியே வெற்றியை அமைக்க முடியல இவங்களால எப்படி சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பெற முடியும்னு கேட்கிறாங்க என்ன பதில் நல்ல கேள்வி சீக்கிரம் நியாயமானதா எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி இந்த இதுவரையிலே இந்த தேர்தலிலே பேரஞ்சர் பிறந்தை அண்ணாவை நான் குறைத்து மதிப்பிட்டதாக தயவு செய்து யாரும் நின்றுவிடக் கூடாது தான் கண்ட முதல் தேர்தலிலே பதினாறு கட்சிகளை கூட்டணி சேர்த்து அவர் தேர்தலிலே வெற்றி கண்டார் அந்த வெற்றியும் பெரும்பங்கு அனைத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் கிடைத்தது என்று அண்ணாவே சொல்லியிருக்கிறார் இப்படி இருக்கிற இந்த திராவிட வர வரலாற்றிலே தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இரண்டு முறை தனியாக தேர்தலிலே களம் கண்டு மாபெரும் வெற்றியை ஈட்டிய இயக்கம் அனைத்தின் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை யாராலும் மறுக்க முடியாது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதே போல நான்கு முனை தேர்தல் தனியாக களம் கண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை முப்பத்தி ஏழு இடங்களிலே நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய இயக்கமாக அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கினார்கள் ஆனால் இப்ப பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்றாங்களே அதாவது இதுதான் இது வந்து எப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தால் கட்டமைக்கப்படுகிற ஒரு ஒரு நெரேட்டிவாக தான் நான் பார்க்குறேன் காரணம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருந்து இரண்டாயிரத்தி ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரையிலே ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கட்சி பதிமூன்று இதை தோல்வியை எந்த ஊடகவியலாளர் எந்த இதை தொடர்ந்து பேசியிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இல்லை காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வி சந்தித்துக் கொண்டிருக்கிறது ஒரு தலைமை பண்பு அவருக்கு இல்லை என்கிற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணக்கூடிய ஒரு செய்தியை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பதினொன்று உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாறு உள்ளாட்சி தேர்தல் அதற்கு நடுவில் நடைபெற்ற ஆறு இடைத்தேர்தல்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வி சந்தித்திருக்கிறது ஒரு தேர்தலிலே வைப்பு தொகை எழுந்திருக்கிறது வைப்பு டெபாசிட் போன கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் பதவி ஏற்கிறார் அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் மாதம் தான் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய முழு கட்டுப்பாட்டிற்கு வருகிறது அதற்கு பிறகு நடைபெற்ற இரண்டு பொதுத் தேர்தல்களே நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம் எங்க வந்துச்சு பத்து தோல்வி இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பரப்பக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் இதை உங்களை போல நெறியாளர்கள் தயவு செய்து நம்பாதீர்கள் இது போன்ற கேள்வியை வேறு எந்த இடத்திலும் தயவு செய்து நீங்கள் கேட்டு விடாதீர்கள் என்ன போல வேற யாரும் சும்மா இருக்க மாட்டான் பக்குவமா பேச மாட்டான் அந்த பக்குவத்தை நாங்களும் பிரச்சனை இல்ல இல்ல அதனால இந்த வரக்கூடிய இந்த தேர்தலில் அதே போல தம்பி லலிலாமணி சொன்னாரு கடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்களோ இடங்களிலே நாங்கள் போட்டியிட்டோம் ஏழு இடங்களிலே எங்களுடைய ஊரக நாங்கள் வெற்றி பெற்றோம்னு வாழ்த்துக்கள் ஒன்றும் தப்பு இல்லை கட்சி தொடங்குவதற்கு முன்பாக என்னுடைய மரியாதைக்குரிய நான் என்றும் மணங்குகிறான் நான் விஜயகாந்த் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தலிலே அறுநூறு இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கிறார் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக இதுல ஒரு சின்ன நினைவூட்டல் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் எத்தனை பதவி இருக்கு தெரியுமா பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது பதவிகள் இருக்கிறது நீங்கள் போட்டியிட்டது நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்களிலே நீங்கள் வளர்ந்து வர வேண்டும் வாழ்த்துக்கள் அதில் எந்த விதமான மாற்ற கருத்தும் கிடையாது ஒரு கட்சி ஒரு இயக்கம் தொடங்குகிறோம் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற வேண்டும் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் மட்டும் ஐம்பத்தி ஏழு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் ஆறு இதுல தேர்தலிலே போட்டியிடவில்லை மாதிரிதான் கொள்கையே இல்லை உங்களிட கொள்கை என்று நீங்கள் பேசிக்கொள்ளலாம் என்று நினைக்கலாம் திரும்பவும் நான் கேட்கிறேன் உங்களுடைய கொள்கையில் நீங்கள் தெளிவாக வகுத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய சொல்லுங்க இடத்தில் இடத்துல கேட்கறாங்க நாங்க தம்பி லயலாமணி போறோம் பயங்கரமா முட்டுக் கொடுக்குறோம் இருந்தாலும் முடியல உங்களுடைய கொள்கையை நீங்கள் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள் வகுத்து கொண்டு நாம் தேர்தலை சந்திக்கிறோம் நீங்க நீ வெற்றி பெற்று வாங்க இறுதியான எஜமானர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரும் தான் இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது நான் சொல்லப் போறேன் எனக்கு ஓட்டு போட்டுருவான் நீங்க பேசுனா உங்களுக்கு ஓட்டு போட அது கிடையாது இறுதி எஜமானர்கள் வாக்காளர்கள் வாக்காளர்கள் முடிவு செய்து விட்டால் யார் வேண்டுமானால் அறியிருக்க வரலாம் அதுல யார் தடுப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்ல இல்ல உங்க கட்சியில இருக்க செங்கோட்டையன் அங்கதானே போறாரு கடைசியில பார்த்தா நல்ல கேள்வி இல்ல இல்ல பதில் சொல்றேன் எல்லாத்துக்கும் பதில் இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மாவினுடைய பள்ளியில் பயின்றவர்கள் எம் பாசறையிலே வளர்ந்தவர்கள் மிகவும் திறமையான மக்கள் நலன் சார்ந்த மிக அரசியல் அறிவு கொண்ட இருக்கக்கூடிய இந்த பள்ளியிலிருந்து சென்றவர்கள் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எட்டு அமைச்சர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அண்ணன் தங்க தமிச்சலன் உட்பட அதே போலத்தான் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இந்த பாசறையிலே பயின்று ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த பள்ளியிலே பயின்ற மிகச்சிறந்த சிறந்த மாணவன் அண்ணன் செங்கோட்டையின் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இப்ப என்னன்னா ஒவ்வொரு கட்சியில இருந்து போறவங்க எல்லாரையும் பாத்தீங்கன்னா அந்த கட்சியை பகித்து கொண்டு போனவர்கள் கிடையாது இந்த கட்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாராவது ஒரே ஒரு தலைவர் சொல்ல சொல்லுங்க இந்த கட்சி எனக்கு பிடிக்கல அதனால் நான் மாற்று கட்சிக்கு சென்றேன் என்று ஒரே ஒரு தலைவர் கூட சொல்ல முடியாது அங்க இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு நபரின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு வெறுப்பின் காரணமாகத்தான் ஒருவர் ஒரு இன்னொரு இயக்கத்திற்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது இருபத்தெட்டு அவர் அவர் பேர் நம்ம இந்த அந்த ரைட்டர் பண்ற ஆதவர்ஜனா

தனிப்பட்ட மக்களுடைய அபிமானத்தை பெறாமல் ஒரு இயக்கம் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாது இருக்கக்கூடிய மக்களுடைய தொண்டனுடைய மனநிலையை புரியாமல் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாது இதையெல்லாம் தாண்டி ஒரு கட்டமைப்பு உங்களுக்கு இருக்க வேண்டும் அந்த கட்டமைப்பு இருக்கிற இரண்டே கட்சி தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஒரு வாக்குச்சாவடியில ஒரு வாக்குச்சாவடியில் இத்தனை வாக்கு இருக்கிறது இத்தனை சமூகம் இருக்கிறது இத்தனை ஜாதி இருக்கிறது இத்தனை மதம் இருக்கிறது இந்த ஓட்டு நமக்கு கிடைக்கும் இந்த ஓட்டு நமக்கு கிடைக்காது இவர் வாக்களிக்க வருவார் இவர் வாக்களிக்கவே வரமாட்டார் என்று முழு புரிதலோடு இருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வேற இந்த கட்சிகள் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இல்லை கூட்டம் கூடலாம் எல்லாருக்கும் கூட்டம் கூடும் சிவாஜிக்கு கூட்டம் கூடியது சரத்குமாருக்கு கூட்டம் கூடியது நெப்போலியனுக்கு கூட்டம் கூடியது பாக்கியராஜுக்கு கூட்டம் கூடியது டி ராஜேந்தருக்கும் கூட்டம் கூடியது ஆனால் கூட்டிய கூட்டம் எல்லாம் வாக்காக மாறவில்லை என்று நான் சொல்லவில்லை எனக்கு கூட்டம் வருகிறது ஆனால் எனக்கு வாக்காக அது மாறவில்லை என்று சொன்னது திரு கருணாநிதி திரு கருணாநிதிக்கே அந்த நிலைமை என்று வருகிற போது நீங்கள் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும் உங்களை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான்கு முனை போட்டி அல்ல அந்த கூட்டத்தை பார்த்துதான் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க வரப்போறாங்கன்னு திரு எடப்பாடி சொன்னாரு இது இதுவும் இல்லை இதுவும் ஒரு தவறான தான் நான் பாக்குறேன் நான் இதை காரணம் அங்கு வந்து திரு விஜயுடைய கட்சியினுடைய கொடியை பிடித்திருந்தவர்கள் யார் என்பது உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மக்களுடைய எழுச்சி பயணத்தில் அந்த இடத்துல பேசுகிறார் பேசுகிற போது மிகப்பெரிய கூட்டணியை ஜனவரிக்குள் நாம் அமைத்து விடுவோம் என்ற அந்த செய்தியை ஒட்டி பேசிக் கொண்டு வருகிற போது எங்களுடைய தொண்டர்களுக்கு உற்சாகம் கொடுக்கிற வகையிலே நம்பிக்கை கொடுக்கிற வகையிலே நான் மிகப்பெரிய சிறந்த கூட்டணியை ஜனவரி மாதத்திற்குள் உண்டாக்கி விடுவேன் அதற்கான புள்ளியார் சுழி போட்டு விட்டாது அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்கிற செய்தியை கொடுத்தது எப்படி பத்து தோல்வி பழனிச்சாமி என்று நீங்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறீர்களோ அது போன்ற ஒரு செய்தியாகத்தான் நான் இதை பார்க்கிறேனே தவிர அதற்கும் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணத்திற்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை என்று சொல்லி தமிழ்நாட்டில் இரண்டு முனை போட்டிதான் அது எங்களுக்கும் அவர்களுக்குமானதான் என்று சொல்லி முதல் சுற்றை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நிறைவு கருத்தை முன்வைக்க அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பாபு முருகவேல் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே இந்த கூட்டம் வந்து பண்பட்ட கூட்டமாக நான் பார்க்கிறேன் காரணம் தம்பி லைலாமணி முதலிலே வருகிற போது இருந்த ஆர்ப்பாட்டம் இரண்டாவது சுற்றுக்கு வருகிற போது கொஞ்சம் சற்று குறைந்திருந்தது ஏனென்றால் இங்கு இருந்த கருத்தை நீங்கள் உள்வாங்கி இருக்கிறீர்கள் என்று நான் மகிழ்ச்சியோடு நம்புகிறேன் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பெரும்பான்மையாக வெளியேறி இருக்கிறார்கள் அண்ணன் செங்கோட்டன் இப்போது அண்ணன் விஜயுடைய கட்சியில் இணைந்திருக்கிறார் அதனால் அவர் வந்து அந்த கட்சி பலப்பட்டுவிடும் என்று சொல்லியிருக்கிறார் நான் அண்ணன் விஜயகாந்தனுடைய தலைமையேற்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருந்தபோது அந்த கட்சிக்கு இருந்த பெரிய செல்வாக்கை மக்களுடைய கூட்டத்தை மக்களுடைய எழுச்சியை பார்த்து பதினோரு மேனாள் அமைச்சர்கள் அண்ணன் விஜயகாந்தனுடைய தலைமையேற்று அந்த கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள் இருபத்தி ஒன்பது மேனாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் விஜயகாந்தனுடைய தலைமையேற்று அந்த கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள் இத்தனை பேர் தங்களை இணைத்துக் கொண்ட போதும் அண்ணன் பண்டுட்டி ராமச்சந்திரனை தவிர வேறு யாருக்கும் அங்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை வாய்ப்பு வழங்கப்படாத போது ஒரு தேர்தலை கடந்த பிறகு அந்த எல்லாம் மீண்டும் அவருடைய தாய் கழகத்திற்கே சென்று விட்டார்கள் இங்கு வாய்ப்பு நமக்கு அதுபோல ஏறத்தாழ ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அரசியல் பயணம் செய்து இங்கு இருக்கக்கூடிய அன்புடைய தம்பிமார்கள் கூட என்னுடைய அரசியல் அனுபவத்திற்கு வயது குறைந்தவர்களாகத்தான் நீங்கள் இருப்பீர்கள் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அரசியலை கடந்து ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்றைக்கு தன்னை மாற்று கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த கட்சிக்கு வலு சேர்த்து விடும் நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய தவறு காரணம் எந்த ஒரு இயக்கமுமே எந்த ஒரு தலைவரையும் நம்பி இல்லை என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் இயக்கம் என்பது அந்த அடிமட்ட தொண்டனை நம்பித்தான் ஒரு இயக்கம் இருக்கிறதே தவிர எந்த தலைவனையும் நம்பி ஒரு இயக்கம் இருக்க முடியாது இருக்கவும் கூடாது அப்படி இருக்கிற போது இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா இப்ப எப்படி எல்லாம் இளைஞர்களாக இருக்கிறீர்கள் இரத்தாழ முப்பது முப்பத்தி வயதை கட கொண்டவர்கள் தான் இந்த காவில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்போ ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அண்ணன் செங்கோட்டின் அந்த மேடையில் இருக்கிற போது தம்பி தாட்டை சொன்னது போல நீங்கள் மரத்தில் ஏறிக்கொண்டு தேங்காயை பறித்து கொண்டு ஒளிபெருக்கு மேல் இருந்து கொண்டிருக்கிற போது அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய மொழியிலே அன்பு தம்பிமார்களே அதுபோலெல்லாம் செய்யக்கூடாது நீங்கள் தயவு செய்து மேடையில் இருந்து கீழே இறங்க வேண்டும் என்று சொன்ன நீங்க என்ன சொல்லிங்க ப்ரோ கொஞ்சம் ஓரமா போங்க ப்ரோ நாங்கள் தலைவரை பார்க்க வைப்பு பண்ண வந்து நீங்க இதை அவர் எப்படி சமாளிப்பார் என்கிற அந்த ஒரு எண்ணம் எனக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒன்று இரண்டாவது நான் சட்டமன்ற உறுப்பினராக போது எட்டு தொகுதிகளுக்கு நான் மாவட்ட செயலாளர் ஆண்டு காலம் இருக்கிறேன் நான் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணா திராவிட முன்னேற்ற போது ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று நான் வெற்றி பெற்றேன் மாறாக அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் என்னுடைய கல்லறை கூட என்னை மன்னிக்காது என்று வைகோவினுடைய சூழ்ச்சியின் காரணமாக மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியை ஆரம்பித்து அண்ணன் சந்திக்கிற போது மிகப்பெரிய தோல்வியை நான் சந்தித்தேன் அப்போது புரிந்து கொண்டேன் தமிழ்நாட்டில் அரசியல் என்று சொன்னால் அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தேர்தலாகத்தான் இருக்க முடியுமே ஒழிய நான்கு மணி போட்டி ஐந்து மணி போட்டி என்று பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை அதே போல தம்பி ஜீவன் சொல்கிற போது தன்னால வந்து இது போன்ற எழு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று எண்பத்தி நான்கு எண்பத்தி ஒன்பது போன்ற பிரச்சனை பிரச்சனை வருகிற போது அந்த இடத்துல டிஎம்கே வெற்றி பெற்றுச்சுன்னு சொல்லி சொன்னார் நான் சொல்கிறேன் ஏடிஎம்கே ரைட் அதான் ஏடிஎம்கே வச்சு வெற்றி பெற்றுச்சுன்னு சொல்ல நான் சொல்கிறேன் அது மாதிரிலாம் கிடையாது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிற போதெல்லாம் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற வேண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் வெற்றி பெற வேண்டும் அம்மா மட்டும் தான் வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து வாக்களித்த மக்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் உங்க கட்சி முடிவுகளை பாஜக திரும்ப திரும்ப அதுக்கு என்ன பதில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அறிவாலயத்திலே தரைத்தளத்திலே கூட்டணி பேச்சுவார்த்தை குலாம் நபி ஆசாத் அவர்கள் திரு கருணாநிதியிலே கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிறார் முதல் தளத்திலே மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது முதல் தளத்திலே ரெய்டு நடந்து கொண்டிருக்கிற போது தரைத்தளத்திலே அறுபத்தி மூன்று சீட்டு காங்கிரஸ் எங்க இருக்குதுன்னே தெரியாது அந்த கட்சிக்கு அறுபத்தி மூன்று சீட்டுகளை வாரி வழங்கியவர் திரு கருணாநிதி அப்ப யார் கட்டுப்பாட்டில் யார் கட்சி இருந்துச்சு ஒரு கூட்டம் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிலே திரள்வது அந்த கூட்டத்தை வைத்து நாம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து விடுவோம் என்று சொல்வது நிச்சயமாக ஒரு சிறுபலித்தனமாகத்தான் இருக்கும் காரணம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு கட்சி நாளைக்கு தேர்தல் நாளை மறுநாள் முதலமைச்சர் என்கிற எண்ணத்தோடு இருக்கிறீர்கள் இது நிச்சயமாக நடக்காது ஐந்து ஆண்டுகள் முழுமையாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன் மக்கள் சேவை மட்டுமே என்னுடைய பிரதானமான குறிக்கோளாக இருந்திருக்கிறது இருசக்கர வாகனத்தில் தான் பயணிப்பேன் இன்றைக்கும் சொந்த வீடு கிடையாது அப்படி இருந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அடுத்த தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறேன் என்று சொன்னால் மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சும்மா நம்ம வந்துட்டோம் கட்சி ஆரம்பிச்சுட்டோம் நாளைக்கு முதலமைச்சர் என்று கட்டாயம் இருக்க முடியாது அவர் நம்ம ஸ்ரீராம் சொன்னதை போல காரணம் ஆர் கே நகர் தேர்தலில் விஷால் நடிகர் நிற்கிறார் அவர் நிற்கிறாரு நானும் போட்டி போட போறேன் இடைத்தேர்தலில் நானும் போட்டி போட போறேன் சொல்றாரு அப்போ அந்த டாஸ்க்கு என்கிட்ட கொடுக்குறாங்க அவர் விட தேர்தலில் போட்டி போட்டுருக்கிறார் அவர் மனுவை பாருங்க அது என்னன்னு கொஞ்சம் கவனிக்கின்றார் என்னுடைய இருக்கிற என்னுடைய சிறிய வழக்கறிஞர் மூலையை வச்சு அவருடைய மனுவை காலி பண்ணி விட்டாச்சு அவர் தேர்தல நிக்க முடியல இது போல நிறைய விஷயம் இருக்குது தேர்தல் சும்மா நம்ம வந்து கோஷம் போடுறது ஓட்டு போடுறது மட்டுமே தேர்தல் அல்ல திமுகவும் அதிமுகவும் பெரியவர் ஏழு மூளை வச்சுக்கிறான் இது இதுகிட்ட நீ போட்டியே போட முடியாது பயங்கரமா சூடா இருக்கும் தேர்தல் தேர்தல் ஓட்டு போடுறது மட்டுமே தேர்தல் அல்ல வாக்கு கேட்பது மட்டுமே தேர்தல் அல்ல மிகப்பெரிய சூத்திரங்கள் அடங்கியது தேர்தல் அதனால் கிட்டே சேர்ந்து போனீங்க அந்த அந்த ஹீட்டுக்கு தாங்கவே முடியாது அதுபோல் தான் ஸ்ரீராம் சொன்னதை போல இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்றத் தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் உங்களுடைய வேட்பு மனுவே ஏற்றுக்கொள்ள சூழ்நிலை இருக்குமா அப்படின்னா இருக்க முடியாது காரணம் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் பணிபுரியக்கூடிய மிகப்பெரிய வழக்கறிஞர் அங்கே வந்து ஸ்க்ரூட்னிங் நாங்கள் உட்காருவோம் நாங்கள் பார்ப்போம் எங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக நம்ம ஆல்மோஸ்ட் ஏழு எலெக்ஷனை நானே பார்த்துருக்குறேன் என்னென்ன பண்ணக்கூடாதுன்றது அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்றது நமக்கு தெரியல அதை தாண்டி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தேர்தல் வரையும் சென்று கடைசி வரையும் வேட்பாளராக இருப்பாங்களானே எனக்கு தெரியாது ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் நான் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் சொல்றேன் உங்களிடையே உங்களை நான் பயமுறுத்துவதற்காகவோ இல்லை நீங்க தேர்தலில் நீங்க இருக்க கூடாது என்பதற்காகவோ இல்லை என்னுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடுகள் உங்களை கொண்டிருக்கிறேன் தேர்தலே வேட்பாளர்லாம் ஓடி கதலாக இருக்குது அதனால் இந்த தேர்தல் என்பது சாதாரணமாக கோஷம் போட்டு ஒரு கொள்கை ரீதியின் அடிப்படையில் அதெல்லாம் அப்புறம் கதை யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு எத்தனை மூணு போட்டி அத்தனை மூணு போட்டி எத்தனை மூணு போட்டியெல்லாம் கிடையாது தமிழ்நாடு இந்தியாவிலே எல்லா மாநிலங்களிலும் வாரிசு அரசியல் ஒன்றொன்றாக ஒழித்து ஒழிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலும் வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் எத்தனை முனை போட்டியும் அல்ல பாரி இருக்கிற செஞ்சாட் கோட்டையிலே கொடியேற்றுவது எங்களுடைய புரட்சி தமிழன் எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்